All India Radio செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் மற்றும் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரையின் ஒரு பகுதியாக கோவை, சேலம், மதுரை ஆகிய மாவட்டங்களில் பங்கேற்ற பயனாளிகள் தெரிவிக்கும் கருத்துக்கள் மற்றும் சேலம் மாவட்டத்தில் புத்தொழில் நிறுவனங்கள் தொடங்கி சாதனை படைத்து வரும் மகளிர் குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள் இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். நாளை முதல் மார்ச் ஆறாம் தேதி வரை தெலங்கானா, தமிழ்நாடு, ஒடிஷா, மேற்குவங்கம், பீகார் ஆகிய மாநிலங்களில் பிரதமர் திரு நரேந்திர மோடி பயணம் மேற்கொள்கிறார். உலக வனவிலங்குகள் தினத்தை முன்னிட்டு வனவிலங்கு ஆர்வலர்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர் திரு அனுராக் தாக்கூர் ஆகியோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பருவகால காய்ச்சலிலிருந்து அனைவரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று மத்திய சுகாதார அமைச்சகம் கேட்டுக் கொண்டுள்ளது. வாக்காளர்கள் தேர்தல் மற்றும் வாக்களிப்பது தொடர்பான தகவல்களுக்கு E C I dot G O V dot I N அல்லது இந்திய தேர்தல் ஆணையத்தின் சமூக ஊடக தளங்களை அணுகலாம் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரையின் ஒரு பகுதியாக கோவை, சேலம், மதுரை ஆகிய மாவட்டங்களில் பங்கேற்ற பயனாளிகள் தெரிவிக்கையில்,
வணக்கம், என்னுடைய பேர் சுதா பிரியா. என்னோட பொண்ணுக்காக நான் வந்து தபால் நிலையத்தில் செல்வ மகள் சேமிப்பு திட்டம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த செல்வ மகள் சேமிப்பு திட்டம் அப்படிங்கிறது ரொம்ப உபயோகமான ஒரு திட்டம். ஏன்னா பொதுவாக நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் எல்லாம் இருப்போம். நமக்கு வந்து பணத்தை எப்படி சேமித்து வைக்கிறது அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் குழந்தைகளுக்காக, அதுவும் குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கான ஒரு சேமிப்பு மாதம் மாதம் நம்மளால் முடிஞ்ச ஒரு தொகை, குறைந்தபட்சம் ஐநூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ, அதாவது வருடத்துக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் வரை நம்ம சேமிச்சுக்க முடியும் அப்படின்னு அந்த திட்டத்தில் சொன்னாங்க. அதனால் ஒரு குறைந்தபட்ச அமௌண்ட்டாக என் பொண்ணுக்கு இப்போ மாதம் மாதம் நம்ம போட்டு வைக்கும்போது நமக்கு ஒரு திருப்தியாக இருக்குது. ஓகே, நம்ம பொண்ணுக்காக ஏதாவது நம்ம சேர்த்து வைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்குது. கூடவே அதிக வட்டி கொடுக்குற ஒரு திட்டமாகவும் இந்த திட்டம் இருக்குது. இதை வந்து பதினான்கு வருடங்கள் குறைந்தது சேமிக்கணும்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லாட்டி குழந்தையோட திருமண வயது வரை நம்ம சேமிக்கலாம்னு சொல்கிறாங்க. இப்போ இதில் வந்து அதிக வட்டி கிடைக்குது. ஏழு புள்ளி ஆறு சதவீதம் வட்டிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு அமௌண்ட்டு தான். அப்போ குழந்தையோட திருமண டைமில் நம்ம வந்து இந்த அமௌண்ட்டு கையில் கிடைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கூடவே பதினான்கு வருடம் கழித்து எடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் பெரிய படிப்பெல்லாம் குழந்தைங்க படிக்க போகிறாங்க அப்படிங்கும்போது நம்ம அந்த அமௌண்ட் எடுத்து பயன்படுத்திக்கலாம் இல்லையா? அதற்காக இந்த திட்டம் வந்து ரொம்ப உபயோகமாக இருக்குது. குறிப்பாக என்னை போன்ற அந்த மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு குழந்தைகளுக்காக, அதுவும் குறிப்பாக பெண் குழந்தைகளுக்காக ஏதாவது சேமிப்பு செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த திட்டம் வந்து ரொம்ப உபயோகமான ஒரு திட்டமாக இருக்கும். இதில் எந்த விதமான ஒரு எதிர்மறையான ஒரு எண்ணமும் இருக்காது. காரணம், எல்லாருக்குமே ஏதாவது சேமிப்பு பண்ணணுங்கிற ஆசை இருக்கும். அப்படி ஆசைப்படுறவங்க இந்த திட்டத்தில் ஐநூறு ரூபாயிலிருந்து மாதம் நம்ம கட்டி ஒரு நம்ம குழந்தைகளுக்காக ஒரு சேமிப்பு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து குழந்தைகளுக்கு பெரிய உதவியாக இருக்கும் பிற்காலத்தில் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பான ஒரு உண்மை கூட. இந்த திட்டத்தை கொண்டு வந்த மத்திய அரசுக்கு என்னோட நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
ஒரு ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்சி அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்து அவங்க வந்துடுறாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் எல்லாம் ஒரு இரநூறுபா முந்நூறுரூவா கொடுத்தா தான் ஸ்டிச் பண்ண முடியுது. சின்ன லெவலில் ஆரம்பிக்கிறவங்க பக்கம் அக்கம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வாங்கி ஸ்டிச் பண்ணி கொடுத்து மேக்ஸிமம் வந்து அவங்க ஒரு ப்ராக்டிஸ் வந்து கிடைச்சதுக்கப்புறம் ஒரு சின்ன லெவலில் ஒரு பொட்டிக் ஷாப்பு அந்த மாதிரிலாம் கூட, டெய்லரிங் ஷாப் அந்த மாதிரிலாம் கூட ஆரம்பிக்கிறாங்க.
இப்போ எனக்கு ரெண்டும் பொன் குழந்தைங்க இருக்குது. இப்போ நான் என்னோட திங்ஸ் வெளியே ஸ்டிச் பண்ண கொடுத்தாலே அதுக்குமே நிறைய எக்ஸ்பென்ஸ் ஆகும். ஒரு சின்ன சின்ன டீட்டெயிலிங் பண்ணுறதுக்குமே நிறைய ரேட் ஆகுது. இப்போ நானே கற்றுக்கிட்டு இப்போ என் குழந்தைங்களுக்கும் நான் ஸ்டிச் பண்ணி தரேன், எனக்கும் நான் பண்ணிக்கிறேன், என்னை சார்ந்த மற்றவங்களுக்கும் நான் ஸ்டிச் பண்ணி தரேன். என்னோட எக்கனாமிக்கல் வந்து இப்போ நான் அவரை நான் எதுக்குமே சார்றது கிடையாது.
வளமான பாரதம் படைக்க தவறாமல் வாக்களிப்போம். முதல் முறை வாக்காளர்களே, என் முதல் வாக்கு தேசத்திற்கே என உறுதியேற்பீர்கள்.
பதினெட்டு வயது சிறுமி இல்லை, புதுசானாலும் கூட பக்குவம் உண்டு.
ஏத்துக்கங்க, இல்ல ஏத்துக்காம போங்க. பெரிதாய் சாதிக்க இது ஒரு வாய்ப்பு. நாட்டின் எதிர்காலத்தை எழுத இது ஒரு நல்ல வாய்ப்பு. இளம் வயதில் இருந்து என் மண்ணின் மீது காதல், தேசம் இன்று என்னை என் பேரை சொல்லி அழைக்குது. ஓ ஓ ஓ எல்லாம் உனதே ஆகும் இந்த ஊனும் உடல் உயிரும். தேசம் இன்று என்னை என் பேரை சொல்லி அழைக்குது. எண்ணுங்கள் துணியுங்கள் சாதித்து காட்டுங்கள். என் தேசத்தின் உறுதி இரும்பை போல் பலமாகும். புறப்பட்டோமே இன்று நம் பயணம், நாட்டின் எதிர்காலத்தை மாற்றும் இப்பயணம். ஓ ஓ நாம் வாக்களிப்பதாலே தேசம் உயர்வாகும். காஷ்மீர் முதல் குமரி வரை அந்நியர் இங்கே யாரும் இல்லை. தேசத்தை நேசிக்கும் நாங்கள் எல்லாம் எதுக்கும் துணிந்த தேச பக்தர்கள். எங்கள் உரிமை இது, எங்கள் குரல், சுதந்திரத்தின் பரிசு இதுவாகும். மக்களாட்சியின் முதன்மையான கல்வி இது, கல்வி இது. நட்பின் மீது உறுதி பூணுவோம்.
நமது முதல் வாக்கினை நாம் நம் நாட்டிற்காக அளிப்போமே.
எல்லாம் உனதே ஆகும். முதன் முறையா? ஆமா சார். இந்த ஊனும் உடல் உயிரும் தேசம் இன்று என்னை என் பேரைச் சொல்லி அழைக்குது.
பிரைம் மினிஸ்டர் கௌஷல் விகாஸ் யோஜனாவில் அண்டர் ஸ்கில் இந்தியா மிஷனில் எந்த அளவுக்கு உமன் பெனிஃபிஷரி இருக்காங்க, இதன் மூலியமாக இந்த த்ரீ டிஸ்ட்ரிக்ட் சேலம், நாமக்கல், திருச்சிராப்பள்ளியில் more than one lakh beneficiary benefit ஆயிருக்காங்க. நான் இந்த ப்ராஜெக்டில் த்ரீ தௌசண்ட் உமன் வந்து பெனிஃபிஷர் வந்து மீட் பண்ணி அவங்க எந்த அளவுக்கு இந்த ப்ராஜெக்டில் பயனடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துருக்கேன். இதில் முக்கியமான கீ ஃபைண்டிங்ஸ் என்னென்னா, எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து உமனுடைய பொருளாதார வாழ்க்கை வந்து முன்னேறி இருக்குது.
மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் சாலையோர வியாபாரம் பார்க்குறோம். எங்களுக்கு தொழிலுக்கு பற்றாக்குறையாக இருந்ததுனால இங்கே லோன் தரதா கேள்விப்பட்டோம். ஐஓபி பேங்கில் கேட்டோம், எங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் லோன் கொடுத்தாங்க. அதை வச்சு நாங்கள் தொழிலை விரிவுபடுத்தினோம். பத்தாயிரம் நான் நல்லபடியாக கட்டினேன். அடுத்து இருபதாயிரம் கொடுத்தாங்க, அதையும் நல்ல முறையாக முழுசாக கட்டி முடித்தேன். இப்போ நான் ஐம்பதாயிரம் வாங்கியிருக்கேன். இதையும் நல்லபடியாக நான் கட்டி முடிப்பேன். இந்த தொழிலை விரிவுபடுத்த உதவிய மத்திய அரசுக்கும் பாரத பிரதமருக்கும் எனது முழு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ராஜலட்சுமி, சாலை ஓரத்தில் பழக்கடை வச்சுருக்கேன். பழக்கடை வைக்கிறதுக்கு எனக்கு உதவி பண்ணாங்க. பத்தாயிரம் வாங்கியிருக்கேன். இனி அடுத்து எனக்கு இந்த கடையை பெருசுப்படுத்த எனக்கு உதவி பண்ணணும். பிரதமருக்கு நன்றி.
என் பேர் ஆர் விஷ்ணு ராஜா. நான் வந்து ஜெராக்ஸ் கடை வச்சுருக்கேன். எனக்கு வந்து பணம் தேவைப்படுறதுனால முத்ரா லோன் வந்து வாங்கியிருந்தேன். ரெண்டு லட்ச ரூபா. வியாபாரம் சிறப்பாக போகுது. படித்த இளைஞர்களுக்கு முத்ரா லோனு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. மத்திய அரசுக்கு ரொம்ப நன்றி.
என் பேர் சந்திரா. எஸ்எம் நகரில் வசிச்சுட்ருக்கேன். தையல் தொழில் செஞ்சிட்ருக்கேன். தையல் தொழிலை மேற்கொண்டு கொண்டு போகணுன்னா எனக்கு நிதி உதவி தேவைப்பட்டது. பாரத பிரதமரோட உதவி வந்து கிடச்சிது. அதில் பத்தாயிரம் ரூபாய் இப்போ லோன் கிடச்சிருக்கு. இதை வச்சு நான் என் தொழிலை மேம்படுத்தி என் வாழ்வாதாரத்தை நான் உயர்த்திக்க முடியும். மேலும் இது இது குறைஞ்ச வட்டியில் கிடைக்கிறனால என்னால் இது மாதம் மாதம் கட்டி இதுக்கு அடுத்த லோன் வாங்கி அதுக்கு அடுத்த லோன் வாங்கி என்னோடய வாழ்வாதாரத்தை கண்டிப்பாக உயர்த்திக்க முடியும்னு நான் நம்புகிறேன். இந்த உதவி செஞ்ச பிரதமருக்கு ரொம்ப நன்றி.
என் பேர் சித்ரா. நான் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மேட்டுப்பாளையத்தில் எல்எஸ்புரத்தில் வசிக்கிறேன். நான் வந்து செக்யூரிட்டியாக வேலை செய்கிறேங்க. ஹஸ்பண்டு செக்யூரிட்டியாக இருக்கிறாரு. பொண்ணு டுவெல்த்து படிக்கிறான், பையன் ஃபோர்த்து படிக்கிறாங்க. இவ்வளோ நாள் வாடகை வீட்டில் தான் இருக்கோம். சிலிண்டர் இல்லைங்க எங்கிட்ட. கேஸ் அடுப்பும் எதுவும் கிடையாதுங்க. ஸ்டவ்வில் தான் நான் சமைச்சிட்டு இருக்கிறேங்க. இப்போ இந்த திட்டம் வந்து பல கோடி மக்கள் பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. எனக்கு இப்போ தான் கிடைச்சிருக்குங்க. அதனால இது ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். பாப்பா வந்து நேரத்துலேயே ஸ்கூலுக்கு போகிறனால எனக்கு சமைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ இந்த திட்டம் வந்தது, எனக்கு கேஸ் கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி. நம்ம நாட்டு பிரதமர் மோடி சார் அவர்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.